Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இ சேவையில் புதிய சர்வீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன சர்வீஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, அது எப்படி வந்து இ-சேவை டேஷ்போர்டில் வந்து செக் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு நியூஸ் வந்து நேற்றுக்கு வந்து ரிலீஸ் ஆகியிருந்தது. அதாவது ஜிஓ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற அந்த டேட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை T N E G A மூலமாக மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையில் கீழ் செயல்படுத்தப்பட்டு வரும் ஐந்து திட்டங்களை நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன திட்டம் அப்படிங்கிறத பார்க்கும்போது, கல்வி உதவித்தொகை திட்டம் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி உதவி உபகரணங்கள் பெறுவதற்கான விண்ணப்பத்தை வந்து அந்த இ-சேவை மையம் மூலியமாக அப்ளை பண்ணிக்கலாம். வங்கி கணக்கு மானியம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிறவங்க கூட இ-சேவை மையம் மூலியமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். திருமண உதவித்தொகை விண்ணப்பம் அப்படிங்கிறதுக்கும் வந்து ஆன்லைன்லேயே இ-சேவை மூலியமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதே மாதிரி மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகையை நீங்கள் வந்து வாங்கணும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இ-சேவை மையம் மூலியமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் மட்டும்தான் அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது இ சே சேவை மைய கட்டணமாக டென் ருபீஸ் மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணிங்கனாலே போதும். இதுக்கு உண்டான எல்லா சர்வீஸுமே வந்து இ-சேவை போர்ட்டல்லையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஐடி இ-சேவை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கஸ்டமருக்கு இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் யாராவது டிசபிலிட்டி பர்சனாக இருக்கிறாங்க, அதாவது உடல் ஊனமுற்றவர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஒரு இன்டிமேஷனை எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் வந்து கொண்டு போய் சேர்க்க முடியுமோ சேருங்க. அப்படி இல்லை நீங்கள் வந்து ஒரு சிட்டிசன் போர்ட்டல் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக சிட்டிசன் போர்ட்டலில் இதை வந்து லாகின் பண்ணி செக் பண்ணிக்கிற முடியும். அதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா T N Esevai dot T N dot G O V dot in அப்படின்னு சொல்லி அந்த வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து டேஷ்போர்டு வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த சர்வீஸ் வந்து கீழே பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா welfare of differently abled person சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். அந்த இடத்துல வந்து இரநூத்தி ஒன்று அப்படிங்கிற அந்த கோடில் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேரேஜுக்கு, அதாவது திருமண உதவித்தொகை பெறதுக்கு அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி உங்கள் கஸ்டமருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பராமரிப்பு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகைக்கு வந்து ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் வந்து மெயின்டெனன்ஸ் சப்போர்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்கள் கஸ்டமருக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி அட்மிஷன் இது அட்மிஷன் அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எஜுகேஷன் சம்மந்தமாகவோ இல்லை அவங்க உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான உதவித்தொகை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிட்டத்தட்ட மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு விதமான சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த சர்வீஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்து கிடையாது, ஆஃப்லைன்லாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போதைக்குன்னு வந்து இ சேவையில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இ சேவையில் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு இ சேவை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சோசியல் மீடியாவில் எல்லா பேஜ்லையுமே நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கிறோம். இன்ஸ்டாகிராமு, டெலிகிராமு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஆக்டிவாக இருக்கோம். நீங்கள் இ-சேவை சம்மந்தமாக எந்த ஒரு அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.